பாஜக மாநில தலைவராக பொறுப்பேற்ற நயினார் நாகேந்திரனுக்கு பல சவால்கள் களத்தில் உள்ள நிலையில் அதனை அவர் எதிர்கொள்ளும் போக்கு குறித்து இந்த செய்தி தொகுப்பில் பார்க்கலாம்.
நம்முடைய புதிய தலைவராக சட்டமன்ற குழு தலைவர் அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய புதிய தலைவராக நம்முடைய கட்சி அவங்க அறிவிக்குது.
பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.
பாஜக மாநில தலைவராக நயினார் நாகேந்திரன் பொறுப்பேற்ற சூழலே ஒரு சவாலானதுதான். பாஜக அதிமுக கூட்டணி அறிவிப்பு வெளியான அதே சமயத்தில் மாநில தலைவர் பதவிக்கான வேட்புமனு பெறப்பட்டு நயினார் நாகேந்திரன் தேர்வானார். கூட்டணி அமைந்தாலும் ஒருமித்த நிலையில் கூட்டணியை நிலைக்க வைக்க வேண்டிய பொறுப்பு நயினார் நாகேந்திரனுக்கு உள்ளது. கட்சி தலைமை அளவில் அதிகாரப்பூர்வ கூட்டணி அறிவிக்கப்பட்டிருந்தாலும் இரு கட்சிகளிடையேயான நம்பிக்கையின்மை கள அளவில் நீடித்து வருவதாக அரசியல் விமர்சகர்கள் கருதுகின்றனர். மற்றொரு புறம் அதிமுக பொதுச் செயலாளர் இ பி எஸ் உடன் முரண்பட்டு நிற்கும் ஓ பி எஸ், டிடிவி தினகரனும் கூட்டணியில் நீடிக்கும் நிலையில் ஒருங்கிணைத்து செல்ல வேண்டிய சவாலும் நயினார் நாகேந்திரனுக்கு உள்ளது. கூட்டணி சார்ந்த சவால்களை தாண்டி விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தின் அரசியல் வரவு பாஜகவுக்கு சவாலாக அமைந்துள்ளதாக கருதப்படுகிறது. தவெக தொடக்க நிலையில்தான் உள்ளது என நயினார் நாகேந்திரன் கருத்து தெரிவித்தாலும் ஆளும் திமுகவுக்கு எதிரான வாக்குகளை விஜயின் கட்சி பிரிக்க அதிக வாய்ப்பு உள்ளது. எனவே அதனை தடுக்க தவெகவை கூட்டணிக்குள் கொண்டு வருவதற்கான முயற்சிகள் நடப்பதாக கூறப்படுகிறது. பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலையின் கடுமையான போக்கில் இருந்து நயினார் நாகேந்திரனின் மென்மையான போக்கு பாஜகவின் செயல்பாடுகளில் ஏற்படுத்தும் தாக்கம் குறித்த கேள்விகளும் எழுகின்றன. அண்ணாமலையின் பங்களிப்பை தொடர்ந்து பயன்படுத்துவோம் என நயினார் நாகேந்திரன் கூறினாலும் அண்ணாமலை தனிப்பட்ட முறையில் கட்சிப் பணிகளை மேற்கொள்வதாகவே கூறப்படுகிறது. திமுக மீதான ஊழல் குற்றச்சாட்டுக்களை நயினார் நாகேந்திரன் மக்களிடையே வலுவாக முன்னிலைப்படுத்துவதில்லை என்ற குற்றச்சாட்டை பாஜக நிர்வாகிகள் முன்வைக்கின்றனர். சிறுபான்மை மக்களிடையே பாஜக மீது நம்பிக்கையை ஏற்படுத்த வேண்டிய பெரும் சவாலும் நயினார் நாகேந்திரனுக்குள்ளது. எனினும் அடுத்த மூன்று மாதங்களுக்கு இந்த தென்றல் போக்கை தொடர்ந்தாலும் தேர்தல் நெருக்கத்தில் கள யதார்த்தத்திற்கு ஏற்ப தனது பாணியை நயினார் நாகேந்திரன் மாற்றிக்கொள்வார் என அவருக்கு நெருக்கமான வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. News eighteen Tamil Nadu செய்திகளுக்காக செய்தியாளர் வேல்முருகன்.